அனைவருக்கும் வணக்கம். நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிற சைட்டு DINDIGULல இப்போ புதுசாக வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா, DINDIGUL to நத்தம் ரோட்டில் மேட்டுக்கடை அப்படின்ற பஸ் ஸ்டாப்பை விட்டு நம்ம இந்த சைட் நம்ம போட்டிருக்கோம். பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ் கூட வராது. ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த சைட் வந்து அமைச்சிருக்கோம். இங்கே நமக்கு வந்து DINDIGUL நத்தம் போகிற பஸ் எல்லா பஸ்ஸுமே நம்ம வந்து ஸ்டாப்பிங் இருக்குது. சைட் பாருங்கள், ஒரு 400 ஃப்ளாட்டுக்கு மேலே இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்கும். பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக அமைஞ்சிருக்கனால உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கும் சரி, இல்லை நம்ம வந்து ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு ரொம்ப லோ பட்ஜெட்டாக வந்து இந்த சைட்டை வந்து நம்ம லான்ச், மற்ற சைட்டை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப லோ பட்ஜெட்டாக வந்து இந்த சைட்டை வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். ரேட் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம கீழே வந்து கொடுக்குறேன். இல்லைனா இந்த கான்டாக்ட் நம்பர் வந்து நம்ம ஸ்க்ரோலிங்கில் பண்ணுறதுனால நீங்கள் வந்து அதுக்கு நீங்கள் கால் பண்ணாலே உங்களுக்கு வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே கிடைக்கும். இந்த சைட்டு சாணார்பட்டிக்கும் கோபால்பட்டிக்கும் சென்ட்ரா, அதாவது டோல்கேட், கன்னியாபுரம் டோல்கேட்னு சொல்லுவாங்க. அந்த டோல்கேட்டுக்கு முன்னாடியே ரைட் சைடில் மெயின் ரோடுக்கு இது பண்ணியிருக்கோம். இதில் கொடுத்துருக்க தார் ரோடு பார்த்தீங்கன்னா 40 அடி, 33 அடி, 30 அடி, 24 அடி பெரிய பெரிய தார் ரோடாக வந்து நம்ம ப்ரொவைட் பண்ண போகிறோம். இப்போ அதுக்கான அலோகேஷன்லாம் நம்ம ஒரு ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் புக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான கார்னர் சைட்டு, நார்மல் சைட்டு, வடக்கு கிழக்கு இந்த மாதிரி வந்து எந்த ஃப்ளாட் வேணுமோ நீங்கள் வந்து சூஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து இப்போ நம்ம சைட் டெவலப்பிங்கில் இருக்கனால உங்களுக்கு வந்து நம்ம கிடைக்கும். ரொம்ப ஃபாஸ்டஸ்ட் மூவிங்காக இருக்க போகிற இந்த சைட்டில் உங்களுக்கு வந்து சைட் வேணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. இந்த சைட்டில் வந்து என்னென்ன இது நம்ம பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, DTCP மற்றும் ரேரா அப்ரூவ் வந்து நம்ம வாங்க போகிறோம். அதே மாதிரி லோ பட்ஜெட்டாக வந்து இது பண்ண போகிறோம். ரொம்ப வந்து ஒரு பெஸ்ட்டான லேண்டு, சிறுமலை ஹில்வியூக்கு அடியில் இருக்க மாதிரி வந்து சைட்டு வரும். உங்களுக்கு அந்த சிறுமலை ஹில்வியூ வேணும் அப்படின்னா ரொம்ப வந்து காம்பேக்டாக இருக்கும், பெஸ்ட்டு லேண்டாக இருக்கும். அதே மாதிரி சாயில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல பியூர் செம்மண் பூமி. நல்லா வந்து ஒரு ஒரு அடி 2 அடியிலே நல்லா வந்து சத்து கிடைக்கிற மாதிரி வந்து நல்ல சாயில் பூமி. பத்திர செலவு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே வந்து பண்ணித்தரோம். இதை வந்து எங்களோட வந்து டைரக்ட் செல்லிங், அதனால 0% கமிஷன். யாருக்குமே நீங்கள் வந்து ஒரு ரூபா கூட கமிஷன் தேவையில்லை. ரோடுக்கு வந்து காசு பண்ணணும்னா எந்த விதமான ரோடுக்கு அந்த மாதிரி எந்த விதமான காசும் நீங்கள் வந்து பே பண்ண தேவையில்லை. நீங்கள் வீடு கட்டுறதுக்கும் சரி, இல்லை வந்து சைட் வாங்குறீங்க அப்படின்னாலும் நம்மளே வந்து லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரோம். அதே மாதிரி நீங்கள் சைட்டை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கனாலே நம்மள்ட்டே வெஹிக்கிள் இருக்குது, சைட்டை காமிக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த சைட்டை வந்து பார்க்கணும், ஃபேமிலியோட போய் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க, இல்லை இண்டிவிஜுவலாக விசிட் பண்ணுறீங்கனாலும் நீங்கள் கண்டிப்பாக வந்து எங்கள்கிட்ட வெஹிக்கிள் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, நீங்கள் கால் பண்ணலாம். நன்றி.